வீடு லொகேஷன் எல்லாம் கரெக்ட் தானே?
ஆமா சார், அந்த கார் கூட அங்கதான் நிக்குது.
யாரா இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. மொத்தம் எத்தனை பேர் கடத்திருக்காங்க?
அனிதா அவங்கள 3 பேர் சேர்ந்து கடத்திருக்காங்க. ஆனா சார், அனிதா அவங்க நான் மேலே மொட்டை மாடியில நடந்துட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுதான் அவங்க லாஸ்ட் பேசினாங்களாம். அதுக்கப்புறம் ஆளை காணல. அப்போ வீட்டுக்குள்ள வந்து தான் அவங்கள கடத்தி கொண்டு போயிருக்கணும்.
ஆமா, அந்த கங்கா உங்க பொண்ணு கூட அடிக்கடி வந்தனாவை பார்க்க போவாளாம். அப்போ தெரிஞ்சவங்கனால நான் ஃபர்ஸ்ட் நம்பியிருக்க மாட்டாங்க.
ஆமா சார், 2 கடத்தல் கேஸ்ல மாட்டினவங்களும் ஏற்கனவே ஜெயில இருந்து வந்தவங்க தான்.
இந்த வாட்டி மாட்டிட்டாங்கன்னா அவங்க என்னமோ வெளியே வரவே முடியாது.
சார், அந்த வீடு தான். ஆமா சார்.
அந்த பொண்ணை அப்படியே தூக்கிட்டு வந்துருங்க.
ஐயோ சார்,
நான் சொல்றத செய்யுங்க.
நீங்க யாரு? அங்க போங்க. அம்மா,
பாப்பா, நீ மௌலி கிட்ட பேசுனது எல்லாம் எங்களுக்கு தெரியும். உண்மையா சொல்லு. உன்னோட அம்மா அப்பா பாட்டி அனிதா எல்லாரும் இப்ப எங்க?
நாங்க போலீஸ் தெரியும்ல, நீ போய் சொன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம்.
எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, ஒன்ன நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம். கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா போதும். ஆன்சர் பண்ணுவா தானே?
ஆமாக்கா.
குட். சொல்லு, நீ அந்த வீட்டில் தனியா இருந்த, உங்க அம்மா அப்பா பாட்டி எல்லாரும் எங்க?
எங்க அம்மா அப்பா பாட்டி 3 பேரும் அனிதா அவங்களும் ஒரு வீட்டுல கடத்தி வச்சிருக்காங்களா, அங்க போயிருந்தாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன் தான் சொல்லிட்டு போனாங்க.
ஓ, கடத்தி வைக்கிறதுக்கு ஒரு வீடு, நீங்க இருக்கிறதுக்கு ஒரு வீடா?
அக்கா, எனக்கு அந்த அண்ணனை பார்க்க பயமா இருக்கு.
பயப்படாத, அந்த சார் நல்லவங்க தான். இப்போ உங்க அம்மா அப்பா எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு வழி தெரியுமா?
ஆமா.
அப்போ நாங்க கேட்கும்போது உண்மையை மட்டும் சொல்லணும். நீ இப்போ அந்த சார் கிட்ட வழி சொல்லு.
இல்ல இல்ல, நான் உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு அவரை பார்க்க பயமா இருக்கு.
சரிம்மா, நீ என்கிட்ட சொல்லு, எப்படி போகணும்?
இந்த ரோட்ல நேரா போனா ஒரு ரைஸ் மில் வரும். அது பக்கத்துல ஒரு ஸ்கூல் உண்டு. அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி ஆலமரம் உண்டு. அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி தான் வீடு இருக்கு.
சார், இந்த பாப்பா சொல்ற இடம் தெரியுமா?
ஆமா, நல்லா தெரியும். இனிமே நான் பாத்துக்கிறேன். கங்கா, நீ இப்படி சின்ன பிள்ளைகிட்ட பொய் சொல்லிட்டு வந்திருக்கா? அவ நம்மள நம்பி அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி இருக்க வீட்டுக்கு போயினா பாவம்ல.
ஐயோ அத்தை, அவ சரியான ஓட்டவை. அதான் நான் ரூட்டை மாத்தி சொல்லியிருக்கேன். நம்ம தான் இப்போ வீட்டுக்கு போயிடுவோம்ல. நம்ம வரும்போது கூட தூங்கிட்டு தான் இருந்தா, இப்பவும் தூங்கிட்டு தான் இருப்பா.
தண்ணி தண்ணி.
தண்ணி இருந்தா கொடு.
என்ன எங்க கிட்ட போய் சொல்றியா? நீ சொன்ன வீட்டுக்குள்ள யாருமே இல்ல.
அக்கா நிஜமா எங்க அம்மா அந்த வீடு தான் சொன்னாங்க.
கான்ஸ்டபிள், அவன் மேல கோபப்பட்டு ஒன்னும் ஆகாது. ரூட்டை மாத்தி சொல்லியிருக்காங்க. கங்கா எப்படின்னு நமக்கு தான் தெரியுமே.
ஆமா சார், அவங்க பிளான் போடுறதே டிஃப்ரெண்டா இருக்கு.
ஹலோ, ஆ சொல்லு தம்பி. நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன்.
யாரு சார் போன்ல?
டிராக்கிங் தம்பி தான். இப்போ காரை ஓரமா நிப்பாட்டிட்டு ஃபோன் பண்ணணும். ஹலோ, ஆ சொல்லு தம்பி, என்னாச்சு? ஆ சார், அந்த ரெட் கலர் காரோட லொகேஷன் எனக்கு தெரிஞ்சிட்டு நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ம், சீக்கிரம் அனுப்பி விடு. நாங்க எப்படியும் பக்கத்துல தான் இருப்போம், உடனே போயிடலாம்.
ரெட் கலரா?
ஆமா, உங்க பக்கத்துல தான் இருக்கு. இன்னும் 2 நிமிஷத்துல போயிடலாம். அவ எங்க?
சாப்பாடு தான் வாங்க போயிருக்காங்க.
இவளுக்கும் சேர்த்து ஒரு பார்சல் சொல்லு, சாப்பிடாம இருக்கா.
இன்னும் ஒரு காசு கூட நம்ம கையில வந்து சேரல, அதுக்குள்ளையா? காசு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். சார் என்ன ஆச்சு சார்? மறுபடியும் இங்கே வந்து நிக்கிறோம்.
நம்மள கங்கா ஏமாத்திட்டே இருக்கா. அந்த ரெட் கலர் கார் இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் நிக்கு. ஆனா அவங்க யாருங்க இல்ல. எனக்கு எப்படி அவளை வழிக்கு கொண்டு வரணும்னு தெரியும். கொஞ்சம் தள்ளுங்க. பாப்பா, நீ தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். உனக்கு அனிதாக்காவை பிடிக்கும் தானே?
ஆமா, ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு எனக்கு நொங்குலாம் சாப்பிட தந்தாங்க.
ம், அப்போ நாங்க சொல்ற மாதிரி செய்யணும், ஓகேவா?
ஆ.
உங்க அம்மா நம்பர் தெரியும் தானே? அம்மாக்கு ஃபோன் பண்ணி நான் வழி மாறி வந்துட்டேன், எனக்கு எங்க போகணும்னு தெரியல, நீங்க எங்க இருக்கீங்க, நான் அங்க வாரேன்னு சொல்லு.
என்கிட்ட ஃபோன் இல்ல, ஆனா அம்மா நம்பர் தெரியும்.
நான் இந்த போன்ல அடிச்சு பேசு.
அம்மா.
என்ன புது நம்பர்ல இருந்து ஃபோன் பண்றா? அது யார் போனு?
ஒரு அங்கிளோட போனை நான் வழி மாறி வந்துட்டேன். எனக்கு எங்க போகணும்னு தெரியல, அதான் அந்த அங்கிள்கிட்ட ஃபோன் வாங்கி பேசுறேன்.
எப்பம் பாரு எங்கேயாவது இருந்து ஒரு பிரச்சனை கொண்டு வந்துரு. சரி, நீ எங்க இருக்கா சொல்லு, நான் வாரேன். பாப்பா இப்படி சொல்லு, நீங்க எங்க இருக்கீங்க, நான் அங்க வாரேன்னு சொல்லு.
எம்மா, நீங்க எங்க இருக்கீங்க? நான் அங்க வாரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் அப்பாவும் வாரோம். நீ எங்க இருக்கா சொல்லு. Bypass road.
எம்மா, நான் பைபாஸ் ரோடு பக்கத்துல.
ம், அங்கே இரு, வேற எங்கேயும் போயிடாத. நானும் அப்பாவும் இப்போ வாரோம்.
வெளியே போறியா?
ஆமா அத்தை, உங்க பேத்தி பண்ண காரியம் அப்படி இருக்கு, தொலைஞ்சிட்டாலாம். அவளை போய் கூட்டிட்டு வாரேன். நான் கதவை பூட்டிட்டு போறேன், உள்ளே இருங்க.
ம், இப்போ பாரு, உன்னாலதான். நீ ஃபர்ஸ்டே நம்ம எங்க இருக்கோம்னு அவகிட்டே சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமா?
யாரு ஃபர்ஸ்ட் என்னாலயா? ஃபர்ஸ்ட் யாரு பண்ண தப்புனால இவ்வளோலாம் நடக்கு? நீங்க அந்த ஓனருக்கு ஹெல்ப் பண்ணனால தானே?
ஐயோ, அதெல்லாம் முடிஞ்ச கதை. இப்போ பேசாதம்மா. பாப்பா வருவா, அவளை கூட்டிட்டு போவோம்.
அப்போ அமைதியா இருங்க. அவளை இங்கே தான் நிற்க சொல்லியிருந்து, எங்க தான் போவான்னு தெரியல.
எம்மா.
வா வாங்க வா, வண்டி ஒன்றும் வரல, கிராஸ் பண்ணி வா.
எனக்கு பயமா இருக்கு.
கங்கா பொண்ணுனா இப்படியா இருக்கணும். அங்கே நில்லு, வாரேன்.
நீ எவ்வளோ பிளான் போட்டாலும் ஒரு நாள் கண்டிப்பா இப்படி மாட்டுவான்னு எங்களுக்கு தெரியும். அனிதா எங்க? அனிதா அங்க இருக்கா. எங்க? ரெண்டாவது தெருவில் ஃபர்ஸ்ட் வீடு. எப்படி நீ அனிதாவை கடத்தினா கங்கா? ஐயோ மேடம், நான் அவளை கடத்தணும்னே நினைக்கல. ஆனா அன்னைக்கு
வேண்டாம் கங்கா, சும்மா இரு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
நான் திரும்பவும் ஜெயிலுக்கு போக ஆசைப்படல. நான் எல்லாம் சொல்ல போறேன். நம்ம இப்போ அனிதா கிட்ட சொல்ற விஷயம் மட்டும் அந்த ஓனருக்கு தெரியாம பாத்துக்கோங்க. இப்போ ஒழுங்கா என் பின்னாடி வாங்க. வந்தனாவை கடத்தினது அந்த ஓனர் தான் சொல்றதுக்கு தான் அனிதா வீட்டுக்கு நாங்க போனோம். அப்போ அனிதா மேல மொட்டை மாடியில பாட்டு கேட்டுட்டே நடந்துட்டு இருந்தாங்க. நாங்க பண்ணதுல ஒரு தப்பு, மொட்டை மாடிக்கு போறதுக்கு வீட்டு வழியா கேட்டுட்டு போகாம மொட்டை மாடி போறதுக்கு ஏணி வச்சு ஏறினதான். அனிதா.
யார் நீங்க? நீங்க தானே கங்கா? எதுக்கு ஏணி வச்சு உள்ள வரீங்க? அத்தை!
ஐயோ அனிதா, நாங்க சொல்றத கேளு.
நீங்க தானே வந்தனாவை கடத்தி வச்சிருக்கீங்க. உண்மையா சொல்லுங்கக்கா.
பாத்தியா, இதுக்குதான் வேண்டான்னு சொன்னேன்.
வந்தனாவை நாங்க ஒன்னும் கடத்தல.
நாங்க உங்களுக்கு என்ன பண்ணோம்? இப்படி சொல்லாதுங்க, வந்தனாவை தாங்க.
வந்தனாவை கடத்தினது வீட்டு ஓனர். இப்போ ஒன்ன கடத்த போறது நாங்க.
அத்தை!
எனக்கு ஒரு கோபம் வந்து நான் அனிதாவை கடத்திட்டேன். ஆனா அவங்கள கடத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை. லாஸ்ட் இப்படி வந்து மாட்டிட்டு முழிக்கிறேன்.
ஜெயிலுக்கு போ வாங்க, இனிமே உங்க வீடு அங்கதான்.
எவ்வளோ நாளாச்சு என் பிள்ளைய பார்த்து. 3 நாள் கிட்ட சாப்பிடாம இருந்து மெலிஞ்சு போயிட்டா. இம்மா, வந்தனா எங்க? வந்தனா? உங்களுக்கும் இதுல இருக்கிற மாதிரி நோட்டு, ஸ்டிக்கர், பசில், டெஸ்ட் பேட்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கும் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறோம், அதுல போய் நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்தனா டெஸ்ட் பேட் வாங்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.